உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். 2000 ரூபா 2500 ரூபாண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு விலையில இருக்குது. இதை விட நீங்கள் விரும்பின டிசைன்லேயும் வந்து அவர் உங்களுக்கு செய்து தரத்துக்கு தயாராக இருக்கிறார். செய்திருக்கிறீங்க.
ஓ, இன்னும் 10-20 பேருக்கு இந்த தொழிலை கற்றும் கொடுப்பேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து ஃபுல்லாகவே காடு தான். பார்க்க ஏதோ ஜான காடு மாதிரி தான் இருக்குது.
நம்மளோட தேசிய தலைவர்
தலைவர்கிட்டே வாங்கினீங்களா?
அவர்கிட்ட தான் பெரிய ப்ரைஸாக கொடுத்தாங்க.
பாருங்க எவ்வளவு அற்புதமாக செய்து வச்சிருக்காரு உண்மையாலுமே. பாருங்க.
வேற மைந்தகிட்ட மைத்திரிக்கிட்ட வாங்கியிருக்கேன். அவங்க மற்றது செல்வம் மடைக்கலநாதன் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன்.
இந்த ஏனையின் வீதியால் பயணிக்கிறார்கள் வந்து இந்த ஐயாட்ட வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கிட்டு போகணும்னு நான் வந்து அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
யாருக்கும் ஒரு கல்யாண வீடு, சாமத்திய வீடு, ஒரு பிறந்த நாள் அப்படி வீட்டுகளுக்கு வெக்கம் இல்லாமல் அழகாக ப்ரைஸ் கொடுக்கலாம், பரிசு.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயாட இந்த குடில் இருக்கு.
பெரிய மரம் ஒன்று வச்சு அந்த மரம் நிறைய பறவைகள் வச்சு தரலாம்.
உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். முல்லைத்தீவு மாவட்டம் கொக்காவில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையின் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா வந்து அந்த கைவினை பொருட்கள் வந்து செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது சிரட்டையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருட்களை வந்து மிக அழகாக நேர்த்தியான முறையில் வந்து செய்து அவர் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் வந்து இதால் தயவு செய்து போக்குவரத்து செய்கிறாக்கள் வந்து இந்த ஐயாட்டை வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கிட்டு போங்க. வாங்க அந்த ஐயாட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கிளிநொச்சியில இருந்து முருகண்டி வந்து தாண்டி வரணும். முருகண்டி தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசம் வந்து வரும். ஏனையின் வீதிக்கு அருகாமையிலே இந்த மாதிரி ஒரு கொட்டில் ஒன்று இருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னுக்குத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இந்த பொருட்களை வந்து செய்து விற்று கொண்டிருக்கிறார். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்கள். அதாவது வந்து சிரட்டையிலேயே பாருங்க அவ்வளோ அழகாக நேர்த்தியான முறையில் வடிவமைச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து 2000 ரூபா வந்து சொல்கிறார். அதே மாதிரி இதில் வந்து மற்ற இதுவும் இருக்குது, பெரிய இதுவும் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2500 ரூபா சொல்கிறேன். இந்த கழுத்தெல்லாம் அப்படி ஆடும், அப்படி உயிரோடையே இருக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறார். பார்க்க நல்லா இருக்குது. இதுவும் வந்து ஒரு கலைப்படைப்பு தான் உண்மையாலுமே. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பாராட்டணும், வாங்கணும், வாங்கி அவங்கள வந்து நாங்கள் ஊக்குவிக்கணும் இப்படியான விஷயங்களை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அவர் இருக்கிற அந்த குடிசை. பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடு தான். இந்த காட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடில் அமைத்து அவர் வந்து தன்னுடைய இந்த வேலையில செய்து கொண்டிருக்கிறார். பாப்போம், நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் ஐயா அவருக்கா சந்திப்போம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயாவோட பேர் என்ன?
பொன்னம்பலம்.
பொன்னம்பலம். ஐயாவோட சொந்த இடம்?
சுந்தர பிறந்து வளர்ந்து கண்டி தம்பி.
இப்போ எத்தனை வருஷமா இந்தியாவில் வந்து இவ்வளோ காலமா?
இங்கே 77ஆம் ஆண்டு வந்தேன். வருஷத்தை கணக்கு பாருங்க.
கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இப்போ ஒரு 48-50 வருஷம் ஆகுது. ம் ம் ம்
காடு வெட்டி போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டு அங்கே காடு ஏன் வெட்டின அரசாங்க காடுன்னு ரிமாண்ட் பண்ணியாங்க.
ம் ஆஹா
அப்போ கோர்ட்ஸில் கூட்டி போயிட்டு 50 ரூபா ஃபைன் அடித்தா காடு வெட்டினது.
ஆ
50 ரூபா கட்ட என்னட்ட இல்லை.
ஆ அந்த காலம்.
அப்போ எம்பி இருந்தார் ஆனந்த சங்கதி ஐயா, அவர் வந்து 50 ரூபாய் கட்டி எங்களை வெளியே எடுத்து விட்டார்.
ஆஹா அடடா ஆஹா
அந்த ரிசிப்ட் கூட இன்னும் வச்சிருக்கேன்.
ஆஹா ஆஹா
அந்த குற்றம் அடித்த நீதிமன்றத்தில் கொடுத்த ரிசிப்ட் கூட இன்னும் வச்சிருக்கேன்.
அப்பா. ஆ இப்போ இந்த குடிசை என்ன மாதிரி இது?
இது ஆர்டிஐல கேட்டேன். இந்த ரோட்டு அதிகார சபைக்கிட்ட போய் கேட்டேன், இப்படி என்ன கஷ்டம், கடை ஒன்று போடணும்னு.
ஆ ஆ
எங்களையா போடணும்னு வந்தாங்க. எனக்கு தான் சொன்னேன், இதில் போடுங்க கடைன்னு என்னைய கூட்டிகிட்டு போயிட்டு கடிதம் எழுதி சைன் பண்ணி நீங்கள் கடிதத்தை போட்டு அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் கடையை செய்யுங்க.
ஆ
அதுலேருந்து ரோட்டில் கடையில் தான் இருக்கிறேன். இந்த நிலவரம் எனக்கிட்ட வசதி இல்லை.
ஐயாவுக்கு சொந்த பந்தங்கள் எதுவும்?
இருந்தாலும் நான் போட முடியல, எனக்கு வசதி இல்லை, அவங்களும் வசதி இல்லை.
உங்களோட வயசு என்ன? வயசு எத்தனை உங்களுக்கு?
வயசு இப்போ 75 76 வருது. தனியாக தான். ஆனாலும் பிச்சை எடுக்க களவு எடுக்க போய் சொல்ல என்னால் இயலாது. என்ன திறமை செய்து நான் இந்த வாழ்க்கையை நடத்தி போவேன்.
முன்னேறி கொண்டிருக்கிறீங்க. பார்த்தேன் நான், மிக வடிவாக செய்திருக்கிறீங்க.
இன்னும் 10-20 பேருக்கு இந்த தொழிலை கற்றும் கொடுப்பேன். நான் கற்றும் கொடுத்தேன்.
ம் கிட்டத்தட்ட இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமா செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது நான் கற்பனை பண்ணி செய்கிறது, யாருக்கிட்டே படிக்க இல்லை.
எத்தனை வருஷமா செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது ஒரு 15 20 25 அது கணக்கு இல்லையா.
ம் ம்
இது நான் கற்பனை பண்ணி இது கொழும்புல கண்டில யாழ்ப்பாணம் எந்த பஜார்லையும் எந்த தெருவுலையும் பார்க்க மாட்டீங்க.
ஆ ஆஹா.
ஒரு குருவி கொண்டாந்து கொடுத்தா ஒரு 10,000 ரூபா காசு கொடுத்தா 5 60 குருவி சும்மா கொடுப்பேன். ஏந்தி ஆள்
ஐயாவுக்கு எத்தனை பிள்ளை இல்லை இப்போ?
மூணு பொடி எங்கே ஒரு பொடியன் ஜெயிலில் அடிபட்டு செத்துட்டான்.
ம்
ஒரு பொடியன் அங்கே மீன் பிடிக்காத கஷ்டம், 5 பிள்ளைகள்.
ம்
இன்னொரு பொடியை ஐயோ அவன் பெரிய குடிகாரன், நாசமாக போச்சு குடும்பம்.
3 பொடியெல்லாம்
ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளை செல்பீஸில் அவ்வளோ மோசம் போயிட்டான். ஒரு பிள்ளை மாறிடுறார்.
மோசம் போயிட்டா. ஒரு புள்ள மாவீரர். வைஃப் வந்து என்ன செய்யறா? உங்களோட மனுஷி
மனுஷனுக்கும் வயசு போயிட்டான், இப்போ வருவா.
இருக்கிறா?
ஓ அப்போ
வேற ஆட்ட வாங்கிருக்கீங்க சர்டிஃபிகேட்?
வேற மைந்தகிட்ட மாத்திரிக்கிட்ட வாங்கியிருக்கேன். அங்கே மற்றது செல்வம் மடைக்கலனாக அவர்கிட்ட வாங்கியிருக்கேன்.
ஆ ம்
நம்மளோட தேசிய தலைவர்
தலைவர்கிட்ட வாங்கினீங்களா?
அவர்கிட்ட தான் பெரிய ப்ரைஸாக கொடுத்தாங்க டிப்போ சந்தையில்.
ஆ ஆ
அதில் தான் தமிழ் செல்வன் 1 லட்சம் ரூபா காசும் கொடுத்து
ஆ பெரிய விஷயம், அதான மிகப்பெரிய விஷயம்.
அதில் செஞ்சு அவங்க நிறைய வாங்கிட்டு போவாங்க என்கிட்ட.
ஆ ம் தேசிய தலைவரோட கையால் வாங்கினீங்களா சர்டிஃபிகேட்?
அதுக்கு பிறகு பொறுமையத்தில் எனக்கு மாதம் மாதம் 10,000 ரூபா கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
அடடா ஆஹா.
மாதம் மாதம் 10,000 ரூபா கொடுப்பாங்க.
நான் கன பேருக்கு அப்போ அவங்களுக்கு கூடாத படிப்பிச்சு கொடுத்தேன்.
அப்புறம் என்ன, நீங்க ஒரு கலைஞன் தானே? அப்புறம் ஓ ஓ
குற்றவாளிகளுக்கு கயிறு திடிக்க, தும்பு தட்டி அடிக்க, குற்றவாளிகள்
குற்றவாளிகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குறது தான் நாங்கள் அந்த நேரமும்.
கற்றுக் கொடுத்தேன்.
ம்
கண்ண பேர் பெரிய பெரிய பொறுப்பாளர் மாட்டெல்லாம் வந்து பார்ப்பாங்க.
ம் ம்
தமிழன் ஐயா நீங்க, உங்களை கௌரவிக்க தாயா நான் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி கண்ண பேர் வருவாங்க.
ஆ
டொல்பின்ல வந்து இறங்கி கட்டப்பட்டுன்னு உள்ளுக்கு வந்து நான் அடிஞ்ச ஒரு மரவே ரெண்டு கொண்டாந்து தந்தாங்க எனக்கு.
ம் ம்
இங்கே இருக்காரு பொறுப்பாளர் யாரு டிப்போ சந்தில டேனியல், அவர் தான் பூங்கா பொறுப்பாளர்.
ம் ஆ
கொண்டாந்து கொடுத்தாங்க பெரிய மரவேர் ரெண்டு முதிர மர வேர்.
ஆஹா
அந்த வேரை குப்பரை வச்சோன்னே மேலே எல்லாம் வேர்கள் ஓடுது சீங்கையான்னு.
ஆஹா
அதில் ஒரு படம் இருக்குது ஆல்பம்ல என்கிட்ட.
ஆ
ஒரு வேரில் மான், ஒரு வேரில் உடும்பு, முதலை, குரங்கு, யானை, கழுகு, பிராந்து, முழு வேரோடு அடிச்சு விட்டேன்.
ம் ம் சும்மா அப்படிதான் இருந்திருக்கும் என்ன?
அம்மா அடிச்சு விட்டு போலீஸ் பண்ணி கொடுத்தா அங்கே கொண்டு போயிட்டு வச்சு சந்திர போனாங்களே டவுன் புத்திலெல்லாம் வச்சு சங்கிலி போட்டு டிக்கெட் பார்க்க மக்கள் விரும்பினா இதை ஒரு உதவிக்கு ஊடாக இதை வந்து எப்படியோ ஒரு உதவிக்காரா நீட்டுற மாதிரி இதை வந்து வேண்டி இது வந்து அழிஞ்சு போகிறது இல்லை.
<laughs> ஆ ம் ம்
யாருக்கும் ஒரு கல்யாண வீடு, சாமத்திய வீடு, ஒரு பிறந்த நாள் அப்படி வீட்டுகளுக்கு வெக்கம் இல்லாமல் அழகாக ப்ரைஸ் கொடுக்கலாம், பரிசு
ஓ கண்டிப்பா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். கல்யாணம் இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இந்த ஆக்கம் செய்துக்கிட்டு போகிறாங்க, ஆக்கம் செய்துக்கிட்டு போகிற பிள்ளைக்கு முதல் இடம் அப்படி நிறைய கிடைச்சிருக்கு கொடுத்துருக்கேன்.
ம் ஆக்கங்க ஓ ஆக்கங்களுக்கு முதலிடம். ம் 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 நல்ல விஷயங்கள்.
அதுதான் இதை வேண்டி எப்படியோ ஒரு உதவி ஏழும்னா எனக்கு செய்தாங்க.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. ஐயாவோட வேண்டுகோளுக்கு இணங்க கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கலை வந்து அழிஞ்சு போகாம ஏதாவது நீங்க அவர்கிட்ட வந்து ஒன்றும் அவர் வந்து உங்களுக்கு இதை வந்து செய்கிற பொருட்களை வந்து இதுல வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போக சொல்றேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க வேற ஏதாவது அவர்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்க செய்து எடுக்கணும்னாலும் உங்களோட வீடுகளில் விதம் விதமாக செய்து எடுக்கணும்னாலும் நீங்க வந்து செய்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ வீடை அழகுபடுத்துறதுன்னா சொல்லுங்க, அழகுபடுத்தி தாரேன்.
ஆ
பெரிய மரங்கள், பெரிய வீடுகள்னா பெரிய வசதியான வீடுகள்னு சொன்னா அந்த வீட்டில் ஹோல் இருக்குன்னு சொன்னால் அந்த ஹோலில் வைக்க பெரிய மரம் ஒன்று வச்சு அந்த மரம் நிறைய பறவைகள் வச்சு தரலாம்.
ஆ மிக அழகா இருக்கும். அது வந்து கடைகளில் வாங்கி கொழுவுற இதுகளை விட இப்படி செய்யறது இன்னும் அழகா இருக்கும்.
ஆ
பாராக்கள் வீட்டை உள்ள வந்தோடனே ஒரு பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆ
ஆகவே நீங்க ஐயாவை தொடர்பு கொண்டு ஐயாட்ட வந்து நீங்க வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கி கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.
நன்றி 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 ஐயா.
<laughs>